கோவை மாநகராட்சி மத்திய மண்டலத்தின் வார்டு எண் எண்பதில் "எல்லோருக்கும் எல்லாம்" திட்டத்தின் கீழ் "உங்களுடன் ஸ்டாலின் முகாம்" இன்று மாநகராட்சி திருமண மண்டபத்தில் கெம்பட்டி குடியிருப்பு தர்மராஜா கோவில் தெருவில் நடைபெற்றது. தமிழக முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலில் பதிமூன்றுக்கும் மேற்பட்ட அரசு துறைகள் மற்றும் நாற்பத்தி மூன்றுக்கும் மேற்பட்ட அரசு சாரா சேவைகள் பொதுமக்களுக்கு நேரில் வழங்கப்பட்டு, கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்திற்கான விண்ணப்பங்கள், மருத்துவ முகாம்கள் போன்ற பல சேவைகள் ஒரே இடத்தில் வழங்கப்பட்டன. இந்நிகழ்வில் எண்பதாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் பொது சுகாதார குழு தலைவர் பெ.மாரிசெல்வன் முன்னிலையில் கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளர் நா. கார்த்திக் பங்கேற்று முகாமில் குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்தார். அதன் பின்னர் கோவை மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் முகாமை பார்வையிட்டு அரசு அதிகாரிகளிடம் முகாம் பற்றிய ஏற்பாடுகள் குறித்து கேட்டறிந்து சிறப்பாக பணிகள் நடைபெற வேண்டும் என்று ஆலோசனை வழங்கினார். இந்நிகழ்வில் மத்திய மண்டல தலைவர் மீனா லோகு, தெற்கு சட்டமன்ற தொகுதி பார்வையாளர் டாக்டர் மகேந்திரன் கலந்து கொண்டனர்.